வெளிநாடுகளை போன்றதொரு பிரம்மாண்டத்தை சென்னையிலும் கொண்டு வரும் ஒரு முயற்சியாக தொங்கும் கண்ணாடி பாலம் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது. எப்போது வருகிறது இந்த பாலம், எங்கே என்ற கேள்விகளுக்கு பதிலாக அமைகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கொல்கத்தாவில் உள்ள ஹவுரா பிரிட்ஜை சினிமா காட்சியில் பார்த்திருப்போம். இதே பாணியில் சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் பிரம்மாண்ட பாலங்களை வீடியோக்களில் பார்த்திருப்போம். அதிலும் கண்ணாடி பாலங்களின் மீது பயந்தபடியே நடக்கும் ரீல்ஸ்களும் கண்ணில் படுவதுண்டு. இப்படி ஒரு இடத்துக்கு எப்ப போவோம் என நம்மில் பலர் நிச்சயம் நினைத்திருப்போம். ஆனால் அப்படி ஆசைப்படுவோரின் ஏக்கத்தை பூர்த்தி செய்ய சென்னைக்கு வருகிறது தொங்கும் கண்ணாடி பாலம். அதுவும் வில்லிவாக்கத்தில். வில்லிவாக்கம் ஏரி பகுதியில் புனரமைக்கும் ஒரு பகுதியாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பூங்கா அமைக்கப்படுகிறது. பிரம்மாண்டமான இந்த பூங்காவில்தான் கண்ணாடி தொங்கு பாலம் அமைய உள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் நாற்பத்து ஓரு அடி உயரத்தில் உருவாக்கப்பட்டு வருகிறது இந்த தொங்கு பாலம். இதில் ஒரே நேரத்தில் எழுபது பேர் நின்று ரம்மியமான காட்சிகளை பார்த்து ரசிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சீரமைப்பு பணியில் பூங்காவை சுற்றி மீன்பிடிக்கும் இடம், படகு சேவை, இசை நீரூற்று, டூ டி திரையரங்கம், மோனோ ரயில் சேவை, நீர் விளையாட்டு உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்களை அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அத்துடன் சென்னையிலே இல்லாத புதுமையான உள் விளையாட்டுகள் பல இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த ஏரி மற்றும் பூங்காவை அமைக்க கால தாமதமான நிலையில் தற்போது இறுதிப் பணிகள் விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. இதனால் முதற்கட்ட பொழுதுபோக்கு வசதியுடன் தீபாவளிக்கு திறக்கப்பட்டு பின்னர் வாட்டர் பார்க், அவுட்டோர் கேம்ஸ் ஆகிய பணிகளும் நிறைவு செய்யப்பட்டு ஜனவரி மாதம் முழுவதுமாக திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.